உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
கீழாத்தூர் நாடியம்மன் தரிசனத்திற்கு கடல் கடந்து வந்த பிரான்ஸ் குடும்பம். களை கட்டிய பாலை எடுப்பு திருவிழா நெகிழ வைக்கும் பிராங்கின் கதை. Pudukkottai டு கனடா பந்தம். Pudukkottai மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கீழாத்தூர் நாடியம்மன் கோயில் மதியெடுப்பு திருவிழா காண கனடாவில் இருந்து பறந்து வந்துள்ளனர் ஒரு குடும்பத்தினர். கீழாத்தூர் நாடியம்மன் கோயிலில் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமைகளிலும் சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து வழிபட்டு செல்கின்றனர். அந்த அளவிற்கு மக்களிடம் பிரசித்தி பெற்ற கோயிலாக கீழாத்தூர் நாடியம்மன் கோயில் இருந்து வருகிறது. இங்கு ஆடி மாதத்தில் முளைப்பாரி மற்றும் மதியெடுப்பு திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு முளைப்பாரி திருவிழா நடந்து முடிந்த நிலையில் மதியெடுப்பு திருவிழாவும் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கீழாத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் மண், வெண்கலம், எவர் சில்வர் குடங்களில் நெல்லை நிரப்பி அதன் மேல் தென்னம்பாளைகளை பிரித்து வைத்து அதில் மல்லிகை பூக்களை கொண்டு சரம் சரமாக சுற்றி அலங்காரம் செய்து ஊர்வலமாக தூக்கி வந்தனர். இந்த நிகழ்வில் சிலர் பாலைகளை சுற்றி வண்ண வண்ண விளக்குகளை எரிய விட்டு தூக்கி வந்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. தொழில்நுட்பம் வளர வளர இது போன்ற நவீனங்களும் திருவிழாவில் சேர்ந்துள்ளதாக இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த மதியெடுப்பு திருவிழா பற்றி அறிந்த பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த கனடாவில் வசிக்கும் பிராங்க் என்ற பிரான்சிஸ் பிகோடி தனது மனைவி பவானி மற்றும் இரு குழந்தைகளுடன் மதியெடுப்பு திருவிழாவில் கலந்து கொண்டது இப்பகுதி மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. பிராங்க் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு Pudukkottai மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களுக்கு சென்று படிப்பிற்கான ஆய்வுகளை ஈடுபட்டுள்ளார். அப்போது கீழாத்தூர் கிராமத்தில் அறிவொளி கருப்பையா என்பவர் வீட்டில் பல நாட்களாக தங்கியிருந்து ஆய்வுகளை செய்துள்ளார். அதில் கிராம மக்களின் நட்பையும் அன்பையும் பெற்றதோடு தமிழில் நன்றாக பேசவும் எழுதவும் கற்றுக்கொண்டுள்ளார். தமிழ் மீது மிகுந்த பற்று கொண்ட பிரான்ஸ் தமிழர்களின் பழக்க வழக்கம் பண்பாடுகளையும் கற்றுக்கொண்டவர். இதனால் தன் மனைவிக்கு பவானி என்றே பெயர் வைத்து அழைக்கிறார். மேலும் விடுமுறை காலங்கள் என்றாலே கீழாத்தூர் வந்து செல்கின்றனர் பிரான்ஸ் குடும்பத்தினர். இந்த ஆண்டும் கலந்து கொண்டது திருவிழாவில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkeeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkeeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.